Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பிள்ளையார்பட்டி மோதகம் வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு இந்த மெஷர்மெண்ட்டு கப்பால் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து பச்சை அரிசி எடுத்து ஒரு 10 நிமிஷம் வந்து நான் ஊற போட்டு வச்சிருக்கேங்க. பாருங்க, நல்லா வந்து ஊறி வந்துடுச்சு. இப்போ இது ஃபேன் காற்றுல நல்லா நம்ம அலசிட்டு உணர்த்தி எடுத்துட்டு வந்துடலாம். வெயில உணர்த்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபேன் காற்றுலேயே வந்து நல்லா நம்ம கைக்கு ஒட்டாத அளவுக்கு நம்ம காய வச்சு எடுத்துட்டு வந்துடலாங்க. அரிசி வந்து நம்ம ஃபேன் காற்றுல வந்து நம்ம ஆற விட்டு வந்திருக்குங்க. அதுக்குள்ளார வந்து நம்ம ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு எந்த கப்பால வந்து அரிசி அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால அரை கப் அளவுக்கு நம்ம பாசி பருப்பு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு மிதமான தீயில வந்து நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இடை விடாத இது போல வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. அப்பதான் ஒரே ஈவனா வந்து பருப்பு நல்லா வறுபட்டு வரும். பாருங்க, பாசி பருப்பு நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டு வந்தாவே போதுமானது. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப அதே கடாயில நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி, அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்தீங்களா, அதனால வந்து 1.5 கப் அளவுக்கு நம்ம வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, 1.5 கப் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கிட்டோம். அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுடலாங்க. இதுக்கு பாகுபதம் அவசியம் இல்லை. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்தாவே போதும். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃபேன் காத்துல பாருங்க, இது அளவுக்கு கையில வந்து ஒட்டாத அளவுக்கு நம்ம அரிசி வந்து காய வச்சு எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இது ஒரு ரவை பதத்துக்கு நம்ம மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கொரகொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இதே மிக்சி ஜார்ல வந்து நம்ம பைத்தம் பருப்பும் போட்டு கொரகொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இதுவும் வந்து நம்ம கொரகொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். அதே மிக்சி ஜார்ல வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்ப குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்ப இதே குக்கர்ல வந்து 3 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. 1 கப் அளவுக்கு அரிசி, அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கோம். 1க்கு 2ன்ற கணக்குல வந்து 3 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 3 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும்.
பாருங்க, தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்க அரிசி மாவை வந்து இதோட நம்ம சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இது போல வந்து கட்டிகள் இல்லாம மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மீடியமான ஃப்ளேம்ல இருக்கட்டும். கட்டிகள் இல்லாம இது போல நல்லா வந்து கலந்து விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டோம். இப்ப நம்ம ஆல்ரெடி கொதிக்க வச்சிருக்க வெள்ளைப்பாகை வந்து இதோட வந்து நம்ம சேர்த்துலாங்க. கல் மண்ணு தூசி இல்லாம இருந்தா நீங்க அப்படியே கொதிக்க வச்சு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இது போல வடிகட்டி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. வாசனைக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப வாசமா நல்லா இருக்கும். இது கூடவே ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நீங்க துருவிட்டும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜார்ல போட்டு ஒரு அடி அடிச்சுட்டும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இன்னுமே வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து குக் ஆயிட்டு வரணும். அது வரைக்கும் இடையிடையே இது போல கிண்டி கொடுத்துட்டே இருங்க. பாருங்க, நல்லா வந்து ஆற வந்துடுச்சு. இப்ப நம்ம கை வந்து இது மாதிரி தொட்டு பார்க்கும்போது கையில வந்து ஒட்டி வரக்கூடாதுங்க. அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்ப கொஞ்சமா வந்து கையில நெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது போல அப்ளை பண்ணிட்டு உருண்டைகளாகவும் உங்களுக்கு எந்த அளவுக்கு மோதகம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க இது மாதிரி உருண்டைகளாகவும் நீங்க செய்து வச்சுக்கலாம். பாருங்க, இது போல. அப்படி இல்லைன்னா நீங்க மோல்டு வச்சு கூட நீங்க செய்துக்கலாங்க. இது போல மோல்டு உங்ககிட்ட இருந்ததுன்னா கொஞ்சமா வந்து நெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நெய்யும் ஆயிலும் வந்து அப்ளை பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமா மாவு எடுத்து இதுல ஃபில் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து இது போல அழுத்தி விட்டுருங்க. அழுத்தி விடும் போதுதான் அந்த ஷேப் வந்து கரெக்டா வந்து நமக்கு கிடைக்கும்.
எடுத்துட்டு பாருங்க, இது போல பிரிச்சு பார்க்கும்போது ஒரு சூப்பரான ஷேப்புக்கு நமக்கு மோதகம் கிடைச்சிடுச்சு. இதே போல எல்லா ஷேப்புகளையும் நம்ம செய்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, இப்போ வந்து நம்ம மோதகம் வேக வைக்கிறதுக்காக நம்ம இட்லி குக்கரை வச்சு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து கொதிக்க வச்சு வச்சிருக்கோம். இப்ப அதுக்கு மேல வந்து நம்ம இட்லி பிளேட்டை வந்து வச்சுக்கலாங்க. இது போல இட்லி பிளேட்டை வச்சுக்குங்க. வச்சுட்டு வாழை இலையே போட்டுக்குங்க. வாழை இலை வச்சு நம்ம வேக வச்சு எடுக்கும் போது ரொம்பவே டேஸ்டியான மோதகம் வந்து கிடைக்கும் நமக்கு. உங்களுக்கு எந்த ஷேப்ல வேணுமோ அந்த ஷேப்ல நீங்க செய்து எடுத்துக்குங்க. உருண்டைகளாவும் செய்து எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இது ஒரு 2 டேஸ்க்கு நம்ம வச்சிருந்து கூட சாப்பிடலாம். ரொம்பவே அருமையா இருக்கும். பாருங்க, நம்ம சூப்பரா வந்து எல்லாம் எடுத்து வச்சுட்டோம். அப்படியே வந்து நம்ம மூடி போட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வெந்து வந்த பிறகு எப்படி வந்திருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம இட்லி குக்கரை ஓபன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரா வந்து கொழுக்கட்டை வெந்து வந்துடுச்சு. ரொம்பவே அருமையான இந்த பிள்ளையார்பட்டி மோதகம் ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறீங்க. பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களோட உங்களிடம் விடைபெறுவது வரலட்சுமி. Bye, thank you.